Murasoli நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் ஜம்மு காஷ்மீரின் பெஹல்காம் பகுதியில் பைசரன் பள்ளத்தாக்கில் தீவிரவாதிகள் ஏப்ரல் 22ஆம் தேதி நடத்திய தாக்குதலில் 26 உயிர்கள் கொல்லப்பட்டன, 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தார்கள். இந்த இரக்கமற்ற கொடூரமான பயங்கரவாத செயலை செய்தவர்கள் மீது கடுமையான தாக்குதலை இந்திய இராணுவம் தொடுத்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளது. பெஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு முதன்முறையாக கடந்த ஏப்ரல் 24ஆம் தேதி பொதுமக்கள் மத்தியில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, இந்த தாக்குதலுக்கு காரணமான தீவிரவாதிகள் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு மோசமான தண்டனையை பெறுவார்கள் என்று கூறியதை சுட்டிக்காட்டியுள்ள முரசொலி, தாக்குதலை நடத்திய தீவிரவாதிகளுக்கு பின்னணியில் பாகிஸ்தான் இருக்கும் என்று குற்றம் சாட்டிய இந்தியா இரு நாடுகளுக்கும் இடையிலான சிந்து நதிநீர் உடன்படிக்கையை இடைநிறுத்தி வைத்ததுடன் ஹட்டாரி வாகா எல்லையை மூடியது. இரு நாட்டு தூதரகங்களில் பணியாற்றிய அதிகாரிகளின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டது. இந்தியாவில் இருக்கும் பாகிஸ்தான் குடிமக்கள் 48 மணி நேரத்திற்குள் நாட்டை விட்டு வெளியேறுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டனர் என்று தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் விமானங்களுக்கு இந்தியா தனது வான்வெளியை மூடியது. பாகிஸ்தானும் இந்திய விமானங்களுக்கும் தன் வான்வெளியில் அனுமதி மறுத்தது. சீக்கிய யாத்ரீகர்களை தவிர அனைத்து இந்தியர்களுக்கும் சார்க் விசா தள்ளுபடி திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட விசாக்களை நிறுத்தி வைத்த பாகிஸ்தான் அவை ரத்து செய்யப்பட்டதாக கருதப்பட வேண்டும் என்றது. இதைத் தொடர்ந்து இந்திய பாகிஸ்தான் எல்லை பதற்றத்துக்குரிய பகுதியாக மாறியது என்பதையும் முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி தருவது தொடர்பான முடிவுகளை மேற்கொள்ள பாதுகாப்பு படையினருக்கு முழு சுதந்திரம் உள்ளது. தாக்குதல் இலக்குகள், நேரம், தாக்குதல் நடத்தும் முறை குறித்து பாதுகாப்பு படையினரே முடிவுகள் எடுக்கலாம் என்று பிரதமர் மோடி அறிவித்தார். இதுபோன்ற நடவடிக்கைகள் இருக்கும் என்பதை பாகிஸ்தான் எதிர்பார்க்கவில்லை. ஆனாலும் அந்த நாடு தனது தவறை உணர்ந்ததாக தெரியவில்லை என்றும் முரசொலி தெரிவித்துள்ளது. கடந்த 7ஆம் தேதியன்று operation sindoor என்ற பெயரில் மிகப்பெரிய தாக்குதலை இந்திய இராணுவம் தொடுத்தது. பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாதிகளின் முகாம்களை அழிக்க இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் 100 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். பயங்கரவாத அமைப்பு ஒன்றின் தலைவரான மசூத் அசாரின் குடும்பத்தைச் சேர்ந்த 10க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்றும் முரசொலி கூறியுள்ளது. இதைத் தொடர்ந்து இந்திய எல்லைக்குள் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியது. இந்தியாவில் உள்ள 15 நகரங்களை குறிவைத்து பாகிஸ்தான் ஏவுகணை ட்ரோன்களை அனுப்பியது. இதனை இந்திய இராணுவம் வானில் முறியடித்தது. இதைத் தொடர்ந்து பாகிஸ்தானை நோக்கி இந்தியா தனது தாக்குதலை நடத்தியது என்றும் முரசொலி தெரிவித்துள்ளது. லாகூர் வான் பாதுகாப்பு அமைப்பு சிதைக்கப்பட்டது. பாகிஸ்தானின் 4 விமானங்களை இந்தியா வீழ்த்தியுள்ளது. போர் தொடர்ந்து வருகிறது. இந்த போர் சூழல் எப்போது நிற்கும் என்பதை இப்போது கணிக்க இயலாது என்றும் முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. இந்திய இராணுவத்தின் இந்த நடவடிக்கைகள் தீவிரவாதத்தை முழுமையாக வேரறுக்கும் வகையில் அமைய வேண்டும். பெஹல்காம் பகுதியில் பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்ததை மறைக்கவே இவை நடத்தப்பட்டு விடக்கூடாது. மக்கள் மத்தியில் தங்களது செல்வாக்கை உயர்த்துவதற்காக இதுபோன்ற செயல்களை செய்யக்கூடாது என்று வலியுறுத்தியுள்ள முரசொலி, 2016ஆம் ஆண்டும் அதே போன்று தாக்குதல் நடைபெற்றது. இந்திய இராணுவ வீரர்கள் மீது ஜம்மு காஷ்மீர் உரியில் தாக்குதல் நடத்தப்பட்டது. அப்போதும் பாகிஸ்தானுக்குள் புகுந்து இந்தியா தாக்குதல் நடத்தியது என்பதை நினைவு கூர்ந்துள்ளது. 2019ஆம் ஆண்டும் இதே போன்று தாக்குதல் நடந்துள்ளது. மத்திய ரிசர்வ் காவல் படை மீது புல்வாமா தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு பதிலடியாக பாகிஸ்தானின் பாலாகோட்டில் பயங்கரவாத முகாம்கள் மீது போர் விமானங்கள் மூலமாக இந்தியா தாக்குதல் நடத்தியது. இவையெல்லாம் தீவிரவாதத்துக்கும் பயங்கரவாதத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கவில்லை. 10 நாள் பதற்றமாகவே முடிந்துவிட்டது. ஆனால் தீவிரவாதிகள் நிரந்தர பதற்றத்தை தக்க வைத்தே வருகிறார்கள் என்றும் விமர்சித்துள்ளது. இந்தியாவுக்கு எதிராக தாக்குதலை நடத்துவதற்காக கடந்த 30 ஆண்டுகளாக பயங்கரவாத குழுக்களுக்கு பயிற்சியும் நிதி உதவியும் பாகிஸ்தான் அரசு அளித்து வருகிறது என்று பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் பேட்டியளித்துள்ளார். இதனை தாங்கள் செய்வதற்கு உலகின் எந்த நாடுகளெல்லாம் தங்களுக்கு உதவி செய்தது என்று அவர் சொல்லியிருக்கிறார். இதனை ஒன்றிய அரசு எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்றும் முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. தீவிரவாதத்தை வளர்ப்பதில் பாகிஸ்தான் ஆதரவு என்பது ஒரு கூறு மட்டுமே, இன்னும் அதற்கு பல்வேறு முகங்கள் இருக்கின்றன. எனவே தீவிரவாதத்தை முழுமையாக வேரறுக்க தேவையானதை ஒன்றிய அரசு செய்ய வேண்டும் என்றும் முரசொலி அறிவுறுத்தியுள்ளது. இவ்வளவு பதற்றமான சூழலில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்கவில்லை. இதற்கு முன்பு நடந்த கூட்டத்திலும் அவர் பங்கேற்கவில்லை. அரசின் நடவடிக்கைகளுக்கு அனைத்து கட்சிகளும் ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் போர் பெருமையை தனிச்சொந்தம் கொண்டாட நினைக்காமல் தீவிரவாதத்துக்கு முழுமையாக முற்றுப்புள்ளி வைப்பதில் காட்டவும் என்று தலையங்கத்தை முரசொலி நிறைவு செய்துள்ளது.